பௌர்ணமி தமிழ்நாட்டில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி அப்படின்னா என்ன அப்படின்னா, யம தர்மராஜனோட கணக்காளரான சித்திரகுப்தனுக்கு இந்த நாள் வந்து ரொம்ப உகந்த நாள் சித்ரா பௌர்ணமி. அதாவது நம்ம வந்து வாழ்க்கையில் எவ்வளோ பாவம் செஞ்சிருந்தாலும் இன்னைக்கு முழிச்சிருந்து நம்ம வந்து இறை வழிபாடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த இறைவன்கிட்ட அந்த பாவ மன்னிப்பு நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் எவ்வளோ பேர் குற்ற செயல் செஞ்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த பிறவியில் கஷ்டப்படுவது இல்லாமல் அடுத்த பிறவியில் வரைக்கும் அந்த பாவத்தை நம்ம சுமக்க வேண்டி இருக்குது. இன்றைய தினம் வந்து அதுவும் குறிப்பாக திருச்செந்தூரில் இன்றைய சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு கடற்கரையில் இருந்து முழிச்சிருந்து இரவு முழுதும் முழிச்சிருந்து இறை வழிபாடு நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னா, முருகனை வேண்டி சில மந்திரங்களை உச்சரிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா போதும், வாழ்க்கையில் நம்ம செஞ்ச பாவங்கள் எல்லாமே வந்து விடியும் பொழுது நம்மளை விட்டு நீங்கிரும். ஓம் முருகா.